ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் first graduate certificate ஆன்லைனில் பெறுவது எப்படி? இந்த சான்றிதழ் பெறுவதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை? ஆன்லைனில் எவ்வளவு பணம் செலுத்த வேண்டும்? எத்தனை வேலை நாட்களில் கிடைக்கும்? முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் கூகுள் குரோம் ஆப் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு TNEGA அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்டே இருக்கும் TNEGA இ சேவை சர்வீஸ் ஃபார் சிட்டிசன் அப்படின்னு. அது வெப்சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா www.tnesevai.tn.gov.in. இந்த வெப்சைட்கான லிங்க் வந்து நம்ம வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. டைரெக்டாக வேணால் நீங்கள் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் வந்து தமிழ்நாடு மின் ஆளுமை முகாமை, ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இ சேவை, இனிய சேவை, இணைய சேவை அப்படின்னு போட்டிருக்கோம். அது கீழே பாருங்க, உள்நுழைவு அப்படின்னு போட்டிருக்கோம். அது கீழே துறை உள்நுழைவு, பயனாளர் உள்நுழைவு. இதில் நீங்கள் பயனாளர் உள்நுழைவு அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெக்ஸ்ட் வந்து கைண்ட் அட்டென்ஷன் அப்படின்னு போட்டு ஒரு இது ஓடிட்டு இருக்கு. Please register yourself as a new user e Sevai citizen portal to continue availing service அந்த சோ அண்ட் சோ வெப்சைட் அப்படின்னு போட்டிருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த வெப்சைட் லிங்க் வந்து நம்ம வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. தமிழில் பார்த்தீங்கன்னா, அன்பான கவனத்திற்கு, இ சேவை குடிமக்கள் இணையதளத்தில் இ சேவைகளை தொடர்ந்து பெற ww.tnesevai.tn.gov.in citizen/register புதிய பயனாளர்களாக பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து யூசர் நேம், பாஸ்வேர்டு இதெல்லாம் என்டர் பண்ணிடுங்க. என்டர் பண்ணிட்டு கேப்சா குறியீடு என்டர் பண்ணிட்டு லாகின் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணி நீங்கள் பண்ணுறதா இருந்தால் உங்களுடைய ஆதார் கார்டை வெரிஃபை பண்ணுவாங்க. ஆதார் நம்பர் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு சென்ட் ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா 6 டிஜிட்டில் உங்களுக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபி ரிசீவ் ஆனதுமே அதை டைப் பண்ணி முடிச்சுட்டு வெரிஃபை ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினா நெக்ஸ்ட்டு இன்ஃபோ அப்படின்னு போட்டு அந்த ப்ளூ கலர்ல பாருங்க, Aadhaar verified successfully, click here to login again அப்படின்னு போட்டிருக்கோம். எகைன் அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா மறுபடியும் யூசர் நேம், பாஸ்வேர்டு, கேப்சா குறியீடு டைப் பண்ணி முடிச்சுட்டு லாகின் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா இதில் ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா department wise, service wise, search public அப்படின்னு போட்டிருக்கோம். இதில் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், அதாவது ரெண்டாவதாக இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா நாம் இன்னைக்கு பார்க்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா first graduate certificate, அதாவது முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ்.
பிஇ படிக்கிறதாலும் சரி, பிஎஸ்சி படிக்கிறதாலும் சரி, இந்த சான்றிதழ் இருந்தால் உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் ரிடியூஸ் ஆகுன்ற காலேஜில் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்காக தான் அந்த ஃபர்ஸ்ட் graduate சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறோம். இதில் REV, அதாவது revenue department 104 first graduate certificate அப்படின்னு போட்டிருக்கோம். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட்டு இதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகும்னு சொல்லியிருந்தேன். இந்த graduate சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 60 ரூபா தான். இதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத நான் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதற்கு என்னென்ன டாக்குமெண்ட், அதாவது நீங்கள் இதை அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட் உங்கள் கையில் இருக்கணும், சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் அப்படின்றத சொல்கிறேன். அந்த 10 டாக்குமெண்ட்டும் நீங்கள் எடுத்து வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக வெளியில் எங்கேயும் போகாமல் நீங்களே 60 ரூபாயில அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அது மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி கிட்டத்தட்ட 7 வேலை நாட்களில் உங்களுக்கு கிடைச்சிரும். அதாவது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ, அடுத்தது any address proof, Aadhaar card இருக்கலாம், டிரைவிங் லைசன்ஸ் இருக்கலாம், அது அட்ரஸ் இருக்கிற மாதிரி ப்ரூஃப், போஸ்டரில் எல்ஐசியில் வர லெட்டர் கார்டு கூட வச்சுக்கலாம். ஸோ இதனால ஏதாவது ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் இருந்தால் போதும். அடுத்தது அப்ளிகேண்டோட டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், அதாவது நீங்கள் அப்ளை பண்ணுறவங்களோட டிசி வேணும். அடுத்தது self declaration of father, self declaration of mother. இது ரெண்டும் நான் கடைசியாக சொல்கிறேன், அது எப்படி ஃபாலோ பண்ணணும்னு. அதே மாதிரி அந்த செல்ஃப் டிக்ளரேஷன் எடுத்து பிரிண்ட் எடுத்து அதில் சைன் பண்ணி அப்லோட் பண்ணால் போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபாதரோட டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், மதரோட டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், இவங்க ரெண்டு பேர்த்தோட டிசி எடுத்து ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. Next family of smart card, ration அட்டை, ஸ்மார்ட் கார்டு. லாஸ்ட் பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிக்ளரேஷன் ஆஃப் அப்ளிகண்ட், ஒன்பதாவதாக செல்ஃப் டிக்ளரேஷன் அப்ளிகண்ட். லாஸ்ட் பார்த்தீங்கன்னா current academic year certificates. Sir இப்போ நீங்கள் பிஎஸ்சி போய் டிகிரி ஜாயின் பண்ணுறீங்க. டிகிரி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி 12th படித்து முடிச்சிருப்பீங்க. அந்த 12th படித்து முடிச்சிருந்தா அந்த 12th mark sheet அதை வந்து கரண்ட் அகாடமிக் இயர் சர்டிஃபிகேட்டாக நீங்கள் காமிக்கலாம். ஸோ இவ்வளோதாங்க. ஸோ எப்படி அப்ளை பண்ணுறது நான் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்கிறேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா REV revenue department 104 first graduate certificate register CAN. ஏற்கனவே can number register பண்ணியிருந்தா நீங்கள் டைரெக்டாக அந்த can number வச்சு உள்ளே போகலாம். சப்போஸ் தெரியாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரிஜிஸ்டர் can கீழே பார்த்தீங்கன்னா applicant of CAN number, applicant name, applicant mobile number, applicant father name, applicant email ID, Aadhaar நம்பர்னு கொடுத்துருப்பாங்க. இதில் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு அப்ளிகண்ட்டோட மொபைல் நம்பர் டைப் பண்ணுங்க. ஏன்னா நேம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரவணன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பேர் சரவணன் இருப்பாங்க. ஸோ அதை ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. மொபைல் நம்பர் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். அதுக்காக தான் அப்ளிகண்ட் மொபைல் நம்பர் அப்படின்ற இடத்துல மொபைல் நம்பர் டைப் பண்ணி முடிச்சுட்டு சர்ச் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய can number, யார் அப்ளை பண்றீங்களோ அப்ளிகேண்டோட name, father name, mobile number இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருந்தால் சின்னதாக ஒரு சர்க்கிள் இருக்கு பாருங்க, அந்த கேன் நம்பருக்கு பிஃபோரா அந்த சர்க்கிளை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா அப்ளிகண்ட்டுடைய ஆதார் நம்பரும் டேட் ஆஃப் பர்த்தும் டைப் பண்ணி முடிச்சுட்டு மொபைல் நம்பர் அப்படின்ற இடத்துல வந்துடும். அதுக்கப்புறம் ஜென்ரேட் OTP அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினா உங்களுக்கு ஒரு OTP receive ஆகும். அதாவது "You have successfully received one OTP" வரும். அந்த OTP receive ஆனதுவன் அதை என்டர் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணினா சக்ஸஸ்ஃபுல்லி வெரிஃபைடு OTP அப்படின்னு வரும். வெரிஃபை ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த உள்ள என்ட்ரி ஆவீங்க. அதாவது அந்த கேன் நம்பருக்குள்ள ப்ரொசீட் பண்ணுற மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னா சில டீட்டெயில்ஸ் அந்த can number வச்சு அப்படியே எடுத்துக்கும். அதெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை ஏதாவது மாற்றணும்னாலும் நீங்களே எடிட் போய் மாற்றிக்கலாம். இதில் எடிட்டில் போய் மாற்றிக்கலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் நம்மளுடைய வீடியோவில் கமெண்ட்ல கூட டைப் பண்ணுங்க. அது எப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கிராஜுவேஷன் டீட்டெயில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா saved application, return application, check status, reprint receipt அப்படின்னு போட்டிருக்கோம். அது கீழே பார்த்தீங்கன்னா first graduate certificate, graduation details, if any other person pursuing completed graduation from family. ஏற்கனவே இதில் யாராவது உங்கள் ஃபேமிலியில் டிகிரி முடிச்சிருக்கீங்களா? S R no. எஸ்னா இதை அப்ளை பண்ணவே முடியாது. நோ. So no. Next வந்து if any applicant siblings, அதாவது அண்ணன், தம்பி, தங்கச்சி இவங்க யாராவது கிராஜுவேஷன் பண்ணியிருக்காங்களா? Yes or no? No. So இது ரெண்டு நோ கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து அப்ளிகன்ட் டீடைல், அதாவது செல்வி, செல்வன் அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அப்ளிகன்ட் நேம், அப்ளை பண்றீங்களோ அவர்களுடைய பெயர் வந்து கரெக்டாக ஆதார் கார்டில் இருக்க டைப் பண்ணுங்க. டைப் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் விண்ணப்பதாரர் பெயர் தமிழ்லையும் டைப் பண்ணணும். ரிலேஷன்ஷிப், உறவு, அதாவது ஃபாதர், மதர், இதில் எது வேணாலும் கொடுக்கலாம் நீங்கள். ஃபாதர் நேம், ஃபாதர் கொடுத்ததுக்கப்புறம் father, husband, guardian, mother name, இதில் அந்த நேம், மதர் நேம் டைப் பண்ணி முடிச்சுட்டு தந்தை, கணவர், பாதுகாவலர், தாயின் பெயர். ஸோ அவங்களுடைய பெயர் டைப் பண்ணுங்க. டைப் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் மதர் நேம், தாயின் பெயர். டேட் ஆஃப் பர்த், பிறந்த தேதி ஏற்கனவே அதெல்லாம் டிஃபால்ட்டாக எடுத்துக்கும். சப்போஸ் இதில் ஏதாவது மாற்றமாக இருந்தால், தப்பாக இருந்தால் நீங்கள் மாற்றிக்கலாம். Gender, male or female, transgender, இதில் எது செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேரிட்டல் ஸ்டேட்டஸ், திருமண நிலை, மேரீட், அன்மேரிடு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தற்போதைய முகவரி, அதாவது நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஸ்டேட் வந்து தமிழ்நாடு, டிஸ்ட்ரிக்ட் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட், தாலுக் ஓசூர் தாலுக், ரெவன்யூ கிராமம் ஜூஜுவாடி, ஸ்ட்ரீட் நேம் வந்து கேசிசி நகர், சின்ன எலசகிரி அப்படின்னு டைப் பண்ணியிருக்கேன். கரண்ட் அட்ரஸ் இது சேமாக இருந்தால் அப்படியே சேம் அப்படியே டைப் பண்ணி முடிச்சிருங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தற்போதைய முகவரி அதே என்றால் ஜஸ்ட் ஒரு டிக் பண்ணால் மட்டும் போதும். இல்லை வேற ஏதாவது மாற்றமாக இருந்தால் அது மாற்றிக்கலாம் நீங்கள். கான்டாக்ட் டீட்டெயில் டைப் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கெங்க ஸ்டார் ரெட்ல போட்டிருக்கோ அங்கெல்லாம் கம்பல்சரி நீங்கள் ஃபில் பண்ணணும். என்ட்ரு பண்ணாமல் இருந்தீங்களா உங்களுக்கு நெக்ஸ்ட் போகாது. ஸோ நெக்ஸ்ட் வந்து கான்டாக்ட் டீட்டெயில். கான்டாக்ட் டீட்டெயிலில் phone number, mobile number, email ID இதெல்லாம் கம்பல்சரி என்டர் பண்ணணும். என்டர் பண்ணிட்டு டீட்டெயில்ஸ் ஆஃப் ஃபேமிலி மெம்பர்ஸ், அதாவது குடும்ப உறுப்பினர்கள், அவங்களுடைய பெயர், என்ன வயது, அவங்க என்ன குவாலிஃபிகேஷன், என்ன உறவு, அவங்க உயிருடன் இருக்கிறாரா இல்லையா அப்படின்ற டீட்டெயில நம்ம என்டர் பண்ணோம். ஸோ ஒன் பை ஒன்னாக நீங்கள் என்டர் பண்ணோம். ஸோ யார் அப்ளிகண்ட்டோ அவங்களுடைய யாரோட டீட்டெயில்ஸை என்டர் பண்ணுறீங்கன்னா, யார் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களுடைய பெயர் தவிர அப்பா, அம்மா, அண்ணன், தங்கச்சி இதில் யாராவது இருந்தால் நீங்கள் அவங்களுடைய ஒன் பை ஒன்னாக என்டர் பண்ணிட்டு வாங்க. இது எப்படி என்டர் பண்ணுறது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். சப்போஸ் தெரியலைன்னா நான் ஒரு இதுக்கு சொல்கிறேன், நீங்கள் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அண்ணன் இருந்தால் அவங்களுடைய பெயர், அவருக்கு என்ன வயது, அடுத்தது கல்வி தகுதி அஞ்சாவது, லெஸ் தென் அஞ்சாவது, 10வது, 12வது, டிப்ளமோ, டிகிரி, இது மாதிரி என்ன இருக்கோ அவங்க என்ன படிச்சிருக்காங்களோ. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு லெஸ் தென் 10th standard அப்படின்னு கிளிக் பண்ணுறேன் நான். கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் உறவு வந்து பிரதர் போட்டாச்சு. உயிருடன் இருக்கிறாரா? ஆம், அதுவும் போட்டாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் டீடைல்ஸ், அவங்க என்ன கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க, அதில் வந்து ஒன் பை ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன் பை ஒன்று ஆட் பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுல உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற எல்லா பேரும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து இந்த எஜுகேஷன் டீட்டெயில்ஸ் வந்து உங்களோட இது, இதில் வந்து நீங்கள் என்னென்ன செலக்ட் பண்ணணும். நீங்கள் லாஸ்ட்டாக என்ன இது முடிச்சிருக்கீங்க, SSLC, HSC, degree, diploma. So next year of passing, எந்த வருஷம் நீங்கள் பாஸ் அவுட் பண்ணீங்க, கோர்ஸ் கம்ப்ளீட்டட் graduate போட்டீங்க, இயர் ஆஃப் பாசிங். அடுத்தது கரண்ட் கோர்ஸ், நீங்கள் என்ன கிராஜுவேட்னா graduate, current academic year 2024, name of the institute இங்கிலீஷ்லையும் கல்வி நிறுவனத்தின் பெயர் தமிழ்லையும் டைப் பண்ணணும். இன்ஸ்டிடியூஷனோட அட்ரஸ்ஸு, கல்வி நிறுவனத்தின் முகவரியோட அட்ரஸ் தமிழில் டைப் பண்ணணும். இதெல்லாம் டைப் பண்ணி முடிச்சுட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அடுத்த இதுக்கு போவோம். Next supporting document one by ஒன்னாக அப்லோட் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஃபோட்டோ, செகண்டு ஏதாவது ஒரு அட்ரஸ் ப்ரூஃபு, அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்ளிகண்ட்டோட transfer certificate, self declaration of father and mother, அது ஒரு பிரிண்ட் எடுத்து சைன் பண்ணி அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணணும். ஃபாதரோட ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டும் மதரோட ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டும் அப்லோட் பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ration card, self declaration of applicant, இப்போ அப்ளை பண்ணுறவங்களோட செல்ஃப் டிக்ளரேஷனும் அதுவும் பிரிண்ட் எடுத்து சைன் பண்ணி அதுவும் அப்லோட் பண்ணணும். லாஸ்ட் பார்த்தீங்கன்னா கரண்ட் அகாடமிக்கு, அதாவது 12th mark sheet, அதை எடுத்து அப்லோட் பண்ணால் போதும். ஸோ இந்த சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் 10 டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு
பேமெண்ட் டீட்டெயில் கேட்கும். பேமெண்ட் டீட்டெயிலில் வந்து எவ்வளோ அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ் சர்வீஸ் சார்ஜ் கேட்பாங்க. அது வந்து ஆன்லைன் மூலியமாக தான் நீங்கள் பே பண்ணணும். ஸோ இந்த மேக் பேமெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி I agree அப்படின்னு ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு credit card, debit card, internet banking, UPI இது மாதிரி நிறைய கேட்கும். உங்களுக்கு எந்த ஆப்ஷனோ அதை செலக்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கிரெடிட் கார்டு கிளிக் பண்ணிருக்கேன். கிரெடிட் கார்டு நம்பரு, டேட்டு, நேம்லாம் கொடுத்துட்டு மேக் பேமெண்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். ஓடிபி ரிசீவ் ஆனதுமே அதை என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா your payment was successful அப்படின்னு போட்டு கீழே டிரான்சாக்ஷன் நம்பரு, சர்வீஸ் சார்ஜ் எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு போட்டிருக்கோம். அதுக்கு பக்கத்தில் பாருங்க, ப்ளூ கலரில் பிரிண்ட் ரெசிப்ட் அப்படின்னு போட்டிருக்கோம். அதை கிளிக் பண்ணி வச்சுங்களேன், உங்களுக்கு ஒரு ஒப்புகை சீட்டு கொடுப்பாங்க. 60 ரூபா நீங்க பே பண்ணதுக்கு வருவாய்த்துறை மூலம் வழங்கப்படும் 60 ரூபாய் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பெறப்பட்டதுன்னு சொல்லி இந்த ஒப்புகை சீட்டு கொடுப்பாங்க. இதை வச்சு இதுல ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கும். அதை செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். இது வந்து கரெக்டான ப்ரூஃப் நீங்க சப்மிட் பண்ணா 3 நாளில் கிடைச்சிருது. அது photo size, applicant photo, Aadhaar ஃபோட்டோலாம் பண்ணுறதா எப்படின்றதுலாம் நம்மளோட சேனல்லே வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணால் ஈஸியாக கிடைச்சிரும். வெளியில காசு கொடுத்து ஏமாற வேணாம். இன்னைக்கு எல்லார் கையிலையும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்கு. ஸோ வீட்டில இருந்து நீங்களே பண்ணலாம். இந்த வீடியோவை பாருங்க, அப்டேட் பண்ணுங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் மற்றவர்களுக்கும் உங்கள் நெருங்கிய நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். அதனால் ஷேர் செய்யவும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, மலாத்துக்குங்க.